Welcome to kaithozhil pootruvom. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு Table show piece. இதுக்கு வேண்டிய பொருள் மைதா, ஃபெவிக்கால் அண்டு வாட்டர். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கிண்ணத்தில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். அதுக்காக தென் இதை மாதிரி போட்டு சப்பாத்தி மாவு மாதிரி போட்டு நீட் நீட் நீட்டாக எடுத்து அந்த கிண்ணத்தில் அழகாக அந்த ஷேப்புக்கு வச்சுருங்க. வச்சுட்டு மேலே உள்ள பீஸ் ஒட்டும்போது மட்டும் அங்கங்கே ஃபெவிக்கால் வச்சுருங்க. அந்த அந்த பீஸில் ஃபெவிக்கால் வச்சு ஒட்டுங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். வச்சுட்டு நம்ம இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த கிண்ணம் ஷேப்புக்கு வச்சுட்டு மீதியை கட் பண்ணிவிடுங்க. நம்ம என்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ நம்ம விருப்பம், அது அந்த ஃப்ரூட்ஸையும் அதே மாவில் நம்ம விருப்பத்துக்கேற்ப செஞ்சுக்கலாம். நான் பனானா, ஆப்பிள், கிரேப்ஸு, ஸ்ட்ராபெரி இதெல்லாம் செஞ்சுருக்கிறேன். செஞ்சு ரெடியானதும் நம்ம வந்து பாருங்கள் செஞ்சாச்சு. அதை குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். அந்த கிண்ணத்துலேருந்து எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணதுனால. நெக்ஸ்ட்டு அக்ரலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி நம்ம என்னென்ன ஃப்ரூட்ஸ் பண்ணோமோ அது அதுக்கேற்ற கலர் அப்ளை பண்ணலாம். இதே நம்ம ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ளார்ஸ் என்ன வேணுமோ நம்ம பண்ணலாம். பண்ணி இதே மாதிரி சேம் ப்ரொசீஜர் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது மேலே வந்து நீங்கள் இன்னும் இது அடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், பூச்சி எதுவும் வராது வார்னிஷ் அடிச்சிட்டிங்கன்னா. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கும் கிஃப்டாகவும் நீங்கள் இதை ப்ரெசென்ட் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். Thank you.